Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி தான். பாதி மூடி தேங்காய் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த சக்கை எல்லாத்தையும் நம்ம நல்லா வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பால் விட்டு செய்யும் போது குழம்பு நல்லா கட்டியாக நல்லா க்ரீமியாக இருந்தாப்புல இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். மசாலா ஜாமான் எதுவுமே வறுத்து எடுக்கலை, எல்லாமே பச்சை தான். வத்தலை அந்த தேங்காய் அரைச்ச மிக்சி ஜார்லேயே நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வத்தல் எடுத்துக்கலாம். அது கூடயே முந்திரி பருப்பு ஒரு 7-8 ஆட் பண்ணிக்கிற போகிறேன். மல்லி 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். 10 வத்தல் எடுத்துருக்கிறதுனால 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகும் எடுத்துக்கிறேன். மிளகோட காட்டமே தூக்கி கொடுத்துரும். இதை நல்லா தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மையாக அரைச்சிக்கணும், கொர கொரன்னு இருக்கக்கூடாது. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு விட்டுட்டு லைட்டாக வறுத்து வந்த பிறகு ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலையும் ஆட் பண்ணி விட்டு தாளித்த பிறகு சின்ன வெங்காயம் ஆட் பண்ண போகிறேன். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தாளித்து விடும் போது. சின்ன வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். தாளிப்புக்கு வதக்குற மாதிரி முருக விட்டுறக்கூடாது. இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். கடாயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுமே பிடிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சமாக உப்பும் போட்டுட்டு நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கணும். இஞ்சி பூண்டோட ஸ்மெல் நல்லா வெளியில் வர்ற டைமில் தான் நம்ம மற்ற பொருளை ஆட் பண்ண போகிறோம். இப்போ நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறம் மாதிரி வந்த பிறகு சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மஞ்சள் போட்டு அதை இதோட நம்ம ஆட் பண்ணி விட்டுற போகிறோம். சிக்கன் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரத்திலே வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வச்சா கொஞ்சம் ஹார்டான மாதிரி ஆயிரும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்து சிக்கனையும் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டுடலாம். கொஞ்சம் சிக்கன்லேருந்து நமக்கு தண்ணி விட்டு ஆரம்பிக்கும். பால் எடுத்து வச்சுருந்தோம், அது கூடயே நம்ம அரைச்ச ஃப்ரெஷ்ஷான அந்த மசாலா பொருட்களையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலவை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். 2 நிமிஷத்தில் நம்ம சிக்கனை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். சிக்கன் கொஞ்சம் வெந்து தண்ணி விட்டு நல்லா வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம மசாலா கலவையெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இந்த சிக்கன் கிரேவி சாதம் இட்லிக்கும் எடுத்துக்கலாம்.
தேங்காய் பாலோட மசாலா கலவை ஆட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கொதிக்க தான் வைக்க போகிறோம். இது கூட கொஞ்சமாக நான் பட்டர் துண்டுகள் ஆட் பண்ணிக்க போகிறேன். அப்படியே மேலே போட்டுக்கலாம். காரம் வேணும்னா குழம்பு மசாலா தூளை ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். தேங்காய் பால் எல்லாம் கொதித்து வரும் போதே இந்த மசாலா வாடை எல்லாமே போயிடும். பட்டரையும் கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு சிம்மில் வச்சுட்டுனா போதும். ஒரு காமன் நேரத்தில் நமக்கு சூப்பரான அரைச்ச செஞ்ச சிக்கன் கிரேவி நமக்கு ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவே இந்த சிக்கன் கிரேவியை நம்ம செஞ்சிடலாம். நல்லா அந்த மசாலாவோட மிளகோட வாசனை எல்லாமே நல்லா தூக்கலாக இருக்கும், கார சாரமாகவும் இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.